Welcome to Kutrala SAARAL invention YouTube channel. Vastu பகுதி இரநூத்தி அறுபத்தி எட்டு. இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரூமோட அளவு தான். ஸோ சைட்டில் இது வந்து ஒரு பிரச்சனையாக இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதை எப்படி கிளியர் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஹால் நீளம் வந்து பதினாறு அடி, சரியா? ஸோ பதினாறு அடி இருக்குது. அகலம் வந்து பதினஞ்சு புள்ளி அஞ்சு அடி தான் வைப்பதற்கு இடம் உள்ளது. இது போன்ற அளவு வைக்கலாமா? பாருங்க, வேறு வழி இல்லை, சுச்சுவேஷன்னால் வச்சுருக்காங்க. ஸோ இது போன்ற அளவு வைக்கலாமா அப்படிங்கிறது கொஸ்டின் மார்க். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சுச்சுவேஷன் எப்படி இருக்குது பாருங்கள். பதினாறு அடிங்கிற அளவு வாஸ்துவில் இருக்குது. பதினஞ்சு அரைங்கிறது வாஸ்துவில் இல்லை, அரைங்கிற அளவு வைக்கக்கூடாது அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? ஸோ அப்போ இப்போ இது கரெக்டு, இது தப்பு, அப்போ வைக்கக்கூடாது அப்படின்னு தானே சொல்லுவாங்க. கரெக்டு தானே? அப்படி கிடையாது, சரியா? இது கரெக்டு, இது தப்பு. அப்போ நம்ம இந்த ரூம் சைஸை வைக்கக்கூடாது, இது போன்ற அளவு வைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? ஆ இப்போ ஒரு இடத்த வாங்கியிருக்கோம், சரியா? அந்த இடத்தோட அகலம் வந்து வெறும் பதினேழு, எக்ஸாம்பிள் இதை வச்சு சொல்கிறேன், சரியா? இந்த அகலம் வந்து பதினேழு அடி, சரியா? இப்போ சைடில் செவுரு போடுறோம், முன்னாடி ஜன்னல் விட்டுறலான்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கமும் பொலியை பிடிச்சி கட்டுறாங்கன்னு வைங்க. இந்த பக்கம் ஒரு முக்கால் அடி, இந்த பக்கம் முக்கால் அடி போயிடும், முக்கால் இன்ச்சு, இதில் ஒரு முக்கால் இன்ச்சு போயிடும், முக்கால் அடி, முக்கால் முக்கால் ஒன்றரை. ஸோ ஒன்றரை கழிச்சாச்சுன்னா இதில் நம்மளுக்கு பதினஞ்சாயிரம் கிடைக்கும், சரிதானே? ஸோ இந்த சுச்சுவேஷன் தான் இங்கே இருக்குது, பதினஞ்சரை அடி கிடைக்கும். ஸோ இந்த சுச்சுவேஷனில் என்ன தான் செய்ய முடியும்? ஒன்று, ஹால் சைஸை குறைக்கலாம், பதினாறுக்கு பதினொன்றுன்னு வச்சு இன்னொரு பக்கம் ஜன்னலை விடலாம், சரிதானே? சிம்பிளாக, ரொம்ப குழப்பெல்லாம் வேண்டாம். இதை என்ன பண்ணிடலாம், உள்ளளவு பதினஞ்சு அடி, பதினஞ்சு புள்ளி அஞ்சு அடிங்கிறத நம்ம பதினோரு அடியாக வச்சாச்சுன்னா நம்மளுக்கு அது போக நம்மளுக்கு எக்ஸஸாக வெளியில் இடம் கிடக்கும். அது முக்கியமாக நம்மளுக்கு வடக்கு பக்கமாக வர மாதிரி, கிழக்கு பக்கமாக வர மாதிரி இடத்த விட்டுக்கலாம். விட்டுட்டோன்னா நம்ம ஜன்னலோட அமைப்பு எல்லாம் கிளியராக செட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து இந்த இடத்த வந்து இந்த பிளானை வந்து நான் என்ன பண்ணுறேன், பதினாறுக்கு பதினொன்னா மாற்றுறேன் அப்படின்னா ஸோ இப்போ இது வந்து எக்ஸாம்பிள், இது வந்து வடக்கு தெற்குன்னே இருக்கட்டுமே, இது கிழக்குன்னு வச்சுக்கோங்க, இது மேற்கு. ஸோ இப்போ நான் வந்து கிழக்கு பக்கம் இடம் விட்டுட்டேன். இடம் விட்டனால நல்லா ஜன்னலை ஒரு ரெண்டு ஜன்னலை வச்சிடலாம். ஸோ இது ஒரு மெத்தடு. இப்போ வந்து நான் இது என்ன ஆயிட்டுன்னா, இது ஒரு பதினோரு அடி, இது வந்து ஒரு பதினாறு அடி. ஸோ இப்படி கரெக்ட் பண்ணிக்கலாம். இல்லை இடம் ரொம்ப போகுது, ரொம்ப எக்ஸஸாக போகுது அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன செய்யலான்னா, இப்போ வந்து சில நேரம் இந்த இடத்துல வந்து டிவி ஷோகேஸ் எதுவும் பண்ணுறதா இருந்தால் நம்ம என்ன பண்ணிக்கலாம், இந்த பதினோரு அடி ப்ளஸ் டிவி ஷோகேஸ் அந்த இடத்தையும் கனெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது எப்படின்னா, இப்போ வந்து ரூமோட அளவு வந்து கரெக்டாக பதினோரு அடி வரும். அது போக ஷோகேஸ் வந்து நம்ம அடிக்கிறதா இருந்தால் ஒரு ஒன்றரை அடிக்கு அடிக்கிறோம். நடுவில் ஜன்னல் போட்டு ரெண்டு பக்கமும் ஷோகேஸ், இதில் வந்து ஜன்னல் ஜன்னல் இங்கே வைக்கிறோம். சரியா? ரெண்டு பக்கமும் ஷோகேஸ் வச்சுக்கிறோம், ரெண்டு பக்கமும். ஸோ அப்போ வந்து இந்த ரூமோட அகலம் வந்து கொஞ்சம் கூட்டிக்கலாம். பதினொன்று ப்ளஸ் ஒரு ஒன்றரை அடி, சரியா? அப்போ பன்னெண்டரை அடி ஆச்சு. அப்போ ரிமைனிங் இடம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் போகும். சரியா? ஸோ அந்த வேஸ்டேஜ் இடம் வந்து கம்மியாக தான் போகும். ஓகே தானே? ஸோ பன்னெண்டரை போச்சுன்னா மீதி என்ன இருக்குது? மீதி ஒரு ரெண்டரை அடி தான் இருக்குது. அதில் ஒரு ஜன்னல் வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். ஜன்னலோட அமைப்பாக கொடுத்துக்கலாம். ஸோ அப்போ பார்க்கும்போது நம்மளுக்கு உள்ளே உள்ள அளவு வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டரை அடி வந்துடும். இதில் டிவி ஷோகேஸு ஷோகேஸு எல்லாமே இதுலேயே முடிஞ்சிடும். ஸோ டிவி வைக்கிறது ஹாலில் தானே, டிவி வைக்கிறது இல்லை ஷோகேஸ் பண்ணுறது எல்லாம் பண்ணிக்கலாம். இன்க்ளூட் ஜன்னல் வச்சுக்கலாம். ஸோ அப்போ நம்ம வந்து உள்ள அளவுன்னு பார்க்கும்போது நம்மளுக்கு வெறும் பதினோரு அடி தான் இருக்கும். ஸோ இந்த ஷோகேஸுக்குள்ள அளவில் ஒரு ஒன்றரை அடி போயிடும். ஸோ இதெல்லாம் பண்ணிடலாம். ஸோ ஒரு மெத்தடு இதை ஃபாலோ பண்ணலாம், இல்லைன்னா இதை ஃபாலோ பண்ணலாம். இல்லை எனக்கு இடம் விடையே விருப்பம் இல்லை, இடம் விடுறதுக்கு எனக்கு விருப்பமே கிடையாது, எனக்கு ஹால் பெருசாக வேணும், ஏன்னா டிவி ஷோகேஸும் நான் அதில் வைக்கலை, ஜன்னலும் வைக்கலை, ஃப்ரண்டில் நான் ஜன்னல் வச்சுக்கிறேன், வடக்கு பக்கம் டிவி ஷோகேஸை அதை கணக்கு பண்ணி நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த அளவு வைக்கலாமா அப்படின்னாலும் அப்பவும் வைக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹால் வந்து ரெண்டு பக்கமும் நீங்கள் அடைச்சி கட்டுறதுனால இருட்டு அடையும். சரியா? அந்த மாதிரி இருட்டு அடையாமல் பார்த்துக்கிடணும். ஓகே.
ஃப்ரண்டில் பெரிய ஓப்பனிங்ஸ், ஆறு அடி ஜன்னல் இப்போலாம் நிறைய வீடுகளில் வைக்கிறாங்க. ஸோ ஆறுக்கு ஆறு ஜன்னல், பெரிய ஜன்னலாக ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த வெளிச்சம் வந்து தாராளமாக உங்களுக்கு வீட்டுக்குள்ளே வரும், நல்லா கிடைக்கும். சரியா? அதே மாதிரி கண்டிப்பாக வெண்டிலேட்டரு ஃபிக்ஸ் பண்ணணும், ஏர் வெண்டிலேட்டர். அந்த சீலிங் பக்கத்தில் ஒரு ஓப்பனிங் கொடுப்பாங்க தெரியுமா, அரை அடிக்கு ஒரு ரெண்டு அடி அகலத்தில் அந்த ஒரு ஏர் பாந்துன்னு சொல்லுவாங்க, அந்த ஏர் ஃப்ளோ வந்து இருக்கும். ஸோ அது வந்து கட்டாயம் அமைக்கணும். சரியா? இந்த ரெண்டு ப்ரொவிஷனும் கட்டாயம் இருந்துச்சுன்னா அந்த ஹாலில் வந்து ஏர் ஃப்ளோ நல்லாயிருக்கும், வெளிச்சத்துக்கும் கொஞ்சம் பற்றாக்குறை இல்லாமல் இருக்கும். நான் சொன்ன இந்த ரெண்டு மெத்தடில் பார்த்தீங்கன்னா ஜன்னலோட அமைப்பு வந்து ஒரு சைடு வந்துடும். ஸோ வெளிச்சத்துக்கு எந்த ஒரு பற்றாக்குறையும் ஏற்படாது. ஆனால் இப்படி ரெண்டு பக்கமும் நீங்கள் அடைச்சி கட்டும்போது என்ன ஆகும்னா, ரெண்டு பக்கமும் நீங்கள் அடைச்சி கட்டிட்டீங்கன்னா வெளிச்சம் கம்மியாக தான் வரும், வீட்டுக்கு முன்னாடி இருந்து தான் வர வேண்டியிருக்கும். ஸோ அப்போ அதுக்கு ஏற்ற ஜன்னல்ஸு, டோரோட அளவு எல்லாம் அதுக்கு தக்கன பெருசாக நம்ம அமைக்க வேண்டியிருக்கும். சரியா? ஸோ அப்போது நான் அந்த பதினஞ்சரை அடி வைக்கிறது தப்பு இல்லையா அப்படின்னு கொஷின் வரும். தப்பு எதுவும் கிடையாது. சரியா? தவறு எதுவும் கிடையாது. பதினாறுக்கு பதினஞ்சரைன்னு வைக்கிறது தவறு எதுவும் கிடையாது. ஓரளவு சரியாக இருக்குது, ஓரளவு தவறாக இருக்குது. அப்போ அதனால் ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா அப்படின்னாலாம், எப்போ பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரூம் வந்து கம்ஃபர்டபுளாக இல்லைன்னா பாதிப்பு வரும். அந்த ரூமில் பகல் டைம்லேயே இருக்க முடியாது, ரொம்ப ஹீட்டாக இருக்குது, ரொம்ப கன்ஜஸ்டடாக இருக்குது அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் எவ்வளோ பெரிய ஹால்னாலும் போடலாம். ஆனால் அந்த ஹால் வந்து பகல் டைமில் இருட்டு அடைஞ்சாலே வீட்டுக்கு நல்லது கிடையாது. சரியா? ஸோ அப்போ அந்த இடத்துல வந்து இந்த அளவு வந்து தவறாக முடியும். இந்த பதினஞ்சு புள்ளி அஞ்சு அடிங்கிறது தவறாக ஆகும். நான் சொல்கிறது நல்லா புரிஞ்சுக்கணும். பதினாறு அடிங்கிறது கரெக்ட் அளவு தான். இந்த இடத்துல பதினாறு அடி இருந்தாலுமே, இப்போ எக்ஸாம்பிள் பதினாறுக்கு பதினாறு ஹாலாகவே இருந்தாலும் இந்த ரூம் வந்து பகலில் இருட்டு அடைஞ்சதுன்னு வைங்களேன், அது தப்பு தான். பதினாறு பதினாறு போட்டது தப்பு. அதுக்கு பதில் நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஏதாவது ஒன் சைடு ஒரு மூணு அடி இடத்த போட்டு ஜன்னல் நல்லா வெளிச்சம் வீட்டுக்குள்ளே வர மாதிரி ஹாலை அமைச்சிருக்கலாம். அப்படி இல்லையா, எனக்கு இடம் போட விருப்பம் இல்லையா அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், முன்னாடி நம்ம வீ வீடு பகல் டைமில் ஃபுல் டைம் வெளிச்சம் இருக்கிற மாதிரி ஃப்ரண்டில் ஓப்பனிங் வச்சுக்கலாம். நல்லா பெரிய ஜன்னல் அமைக்கலாம், வெண்டிலேட்டர் பெருசாக அமைச்சிக்கலாம், ஏர் பாந்தோட அமைப்பை கொஞ்சம் பெரிய அமைப்பாக கொடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் கொடுக்கும்போது வீட்டுக்குள்ளே நல்லா வெளிச்சமும் காற்றோட்டமும் அந்த ஃப்ரீ ஃப்ளோ இருக்கும், அந்த ஏர் மூமெண்ட் வந்து நல்லாயிருக்கும். சரியா? ஸோ அப்போ வந்து அந்த வீட்டில் வ இருக்கிறவங்களுக்கும் பாதிப்பு ஏற்படாது, வீட்டுக்கும் பாதிப்பு ஏற்படாது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அப்படி க நான் ஜன்னலே வைக்க மாட்டேன் அப்படின்னு வச்சிட்டிங்கன்னு வைங்க, இந்த பதினா பதினஞ்சரை அடி வந்து வைக்கக்கூடாதுன்னு தான் சொல்லுவேன். வைக்கக்கூடாது, கண்டிப்பாக வைக்கக்கூடாது. நீங்கள் முன்னாடி நீங்கள் ஜன்னலே வைக்க மாட்டீங்க, வெறும் ஒரு நிலக்கதவு மட்டும்தான் வருது, ஆனாலும் நான் பதினஞ்சரை அடி தான் வைப்பேன் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப தவறு. அதுக்கு பதில் நம்ம என்ன பண்ணிக்கணும், ஹாலை வந்து பதினோரு அடியாக மாற்றிக்கிட்டு ஜ ஒரு சைடு ஜன்னலை வந்து அமைக்கணும். ஓகேவா? இதை வந்து நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு இந்த விஷயத்த கையாளணும். சரியா? ஸோ இடமே இல்லாத வீடுகளும் இருக்குது. வீட்டோட ஃப்ரண்டேஜ் வெறும் பத்தடி இருக்கக்கூடிய வீடுகளும் இருக்குது. அப்படி இருக்க வீடுகளில் வந்து சைடில் ஜன்னல் வைக்கிறதுக்கு சாத்தியம் இல்லை. அப்படி உள்ளவங்க வந்து ஃப்ரண்டில் ஜன்னல் வைக்கலாம். அந்த பத்தடி கேப் இருக்குது. பத்தடியில் மூணு அடி நம்ம நிலைக்கு போனாலும் மீதி உள்ள கேப் இருக்குது, ஒரு ஏழு அடி கேப் இருக்குது. அதில் ஆறு அடி ஜன்னல் அமைக்கலாம். ஸோ அது மூலமாக வெளிச்சத்தை வீட்டுக்குள்ளே கொண்டு வந்துக்கலாம். அதே மாதிரி பகல் டைமில் ஒரு மார்னிங் ஒரு ஒரு நாலு மணிலேருந்து பகலில் ஒரு எட்டு மணி வரைக்கும் ஃபுல் டைம் ஓப்பன்லேயே போடலாம் அந்த ஜன்னலை. சரியா? இந்த மாதிரிலாம் ஃபாலோ பண்ணோம்னா நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பையும் கொடுக்காது இந்த அளவுகள். சரியா? ஸோ இப்போது ஓரளவு உங்களுக்கு கிளியர் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். ஹாலோட நீளம் வந்து பதினாறு அடி, அகலம் பதினஞ்சரை அடி வைக்கலாம். அப்படி வைக்கும்போது ஹாலுக்கு நல்லா வெளிச்சம் காற்றோட்டம் வரணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதை கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பதினஞ்சரை அடிங்கிறது வாஸ்துவில் வைக்கக்கூடாது. அப்படி வைக்கக்கூடாது அப்படின்னா ஏதாவது ஒரு சைடு ஒரு ரெண்டரை அடி இல்லை மூணு அடி இடத்த போட்டு வாஸ்து அளவில் கொடுத்துடலாம். பதினொன்றுங்கிறத பதினொன்று ஹால் வைக்கலாம். பதினோரு அடி அஞ்சு இன்ச்சு வரைக்கும் வைக்கலாம். பதினொன்றரை தான் வைக்கக்கூடாது. ஸோ அதை மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அப்படியே இன்னும் இடம் போகுதுன்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு கபோர்டு செட்டப்புக்கு நீங்கள் அதை அமைச்சிக்கிட்டிங்கன்னா ஸோ பதினோரு அடி ப்ளஸ் கபோர்டோட அளவு, அது போக தான் இடம் விட வேண்டியிருக்கும். ஸோ அப்போ வந்து ஹாலோட அளவு நல்லா பெருசாக கிடைக்கும். சரியா? இதை நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு உங்களோட இடத்த வந்து அதுக்கு தக்கன நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரியா? ஸோ இது குறித்து வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.